அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 1ஆம் தேதி 12ஆம் மாதம் 2025 நாம் எமது வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட, பிரதானமாக பாதிக்கப்பட்ட பகுதியான கொலன்னாவ வெள்ளம்பிட்டி பகுதியில் வந்திருக்கிறோம். என்னோடு காசிம் ஹஜரத் அவர்கள், இசா ஹஜரத் அவர்கள், எங்களுடைய களுத்துறை மாவட்டத்துடைய நிறைவேற்று உறுப்பினர் ஷஃபிக் ரஹ்மான் மௌலவி அவர்கள், இந்த நிறைவேற்று உறுப்பினர் மதுபாய் ஹஜரத் அவர்கள் இங்கே வந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த கொலன்னாவ பிரதேசத்துக்கு எமது ஜமியத்துல் உலமாவுடைய தாய் சபையிலிருந்து அவர்களுடைய அனுசரணையோடு அல்ஹம்துலில்லாஹ் களுத்துறை மாவட்டம் பெரிய அளவில் அவர்களோடு இணைந்து பணியாற்றுகிறது. தொடர்ந்தும் அவர்களுடைய உணவு தேவைகளை இன்றும் நாளையும் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து அவர்களுக்காக அந்த ஃபெடரேஷனோடு இணைந்து கொரோனாவை இர்ஃபான் ஹதரத், அதே போல் ஹனீஃபாயோடு இணைந்து அந்த பணியை நாம் செய்கிறோம். அதே போன்று பேருவளையிலிருந்து அல்ஹம்துலில்லாஹ் எமது பேருவளுடைய ஃபெடரேஷன் அல்ஹம்துலில்லாஹ் கொரோனாவை மஸ்ஜித் ஃபெடரேஷன் பேருவளை சகோதரர்கள் அந்த பணியை அழகாக இந்த உயிர்களை காப்பாற்றுவதற்காக பெரிய அளவில் போர்டுகளை அனுப்பி அவர்கள் இந்த பணியை செய்திருக்கிறார்கள். எனவே களுத்துறை மாவட்டம் இந்த பிரதேசத்துக்கு பாரிய ஒரு சேவையை ஜமியத்துல் உலமாவோடு இணைந்து அல்ஹம்துலில்லாஹ் ஏனைய மாற்றவங்களுக்கும் இணைந்து வேலை செய்திருக்கிறோம். குறிப்பாக ஜமியத்துல் உலமாவுடைய ஒரு அமைப்பு இருக்கிற ஒவ்வொரு பிரதேசத்தையும் ஒவ்வொரு ஒரு ஏரியாக்களுக்கு பிரித்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில் சாப்பாட்டுடைய விஷயத்தை இப்பொழுது களுத்துறை மாவட்டத்தில் அட்டுலுகம ஒரு பாரிய பகுதியை செய்து கொண்டிருக்கிற அட்டுலுகமுடைய ஜமியத்துல் உலமா, அட்டுலுகமையுடைய பெரிய பள்ளி நிர்வாகம், ஏனைய பள்ளி நிர்வாகங்கள் அனைவருமாக இணைந்து இந்த பணியை செய்கிறார்கள். தர்கா நகர், அதே போல் பேருவல, பாணந்துறை, அல்ஹம்துலில்லாஹ் களுத்தர போன்ற பிரதேசங்களும் பாரிய ஒரு வேலை திட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே குறிப்பாக எல்லோருக்கும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். அதே போல் எங்களுடைய பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள், போலீஸ் அதிகாரிகள், இராணுவ அதிகாரிகள், அதே போல் ஏனைய அரச உத்தியோகத்தர்கள் அவர்களுக்கும் இந்த இடத்தில் ஞாபகப்படுத்தி நாம் ஜமியத்துல் உலமாவுடைய சார்பாகவும் நாட்டு சார்பாகவும் முஸ்லிம்கள் சார்பாகவும் இருக்கக்கூடிய எல்லா ஏனைய அமைப்புகளுக்கும் அல்ஹம்துலில்லாஹ் எங்களுடைய நன்றியை தெரிவித்து அல்லாஹ் இதன் மூலமாக அவர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்தோடு துஆ செய்து விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.